வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பேசுவோம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை. குறள் எண் வந்து நானூற்றி இருபத்தி மூணு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. இப்போ தலைப்புக்கு வருவோம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அருமையாக இருக்குது பாட்டு, கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். திருப்பரங்குன்றம் அது வந்து ஒரு நீண்ட நெடுங்காலமாக மதுரையில் இருக்கிற ஒரு மலை, சிறிய குன்று. அந்த குன்றில் முருகனுக்கு ஒரு ஆலயம், கோவில் எழுப்பி அதை வழிபாடு செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் வந்து பாடல், ஒரு அருமையான பாடல். திருப்பரங்குன்றம் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்குது. திருத்தணி தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் இருக்குது. இந்த ஆறு படை வீடெல்லாம் சொல்லுவாங்க, அதில் ஒரு படை வீடாக இருக்கலாம். அப்போ மலை மேலே தான் கோயில் இருக்குது. அப்போ மலை மேலே ஏறி வந்து முருகன் சிரித்தால் இன்னொரு மலைப்பகுதியான திருத்தணியில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை, ஒரு அருமையான பாடல். இதை வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். இப்போ நானெல்லாம் வந்து திருப்பரங்குன்றம் போனதே இல்லை. பழனிக்கு தான் போயிருக்கிறேன், வேறு எந்த முருகன் கோயிலுக்கு நான் போனதே இல்லை. ஆனால் சமீபத்தில் திருப்பரங்குன்றம் ஒரு பேசு பொருளாக ஆகிவிட்டது. அதனுடைய புகழ் வந்து மேலும் மேலும் பெருகிவிட்டது. திருப்பரங்குன்றத்தை பற்றி யாரும் அவ்வளவாக தெரிந்திருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அதனுடைய வரலாற்றையே நன்றாக அறிந்து கொண்டார்கள் பலர். காரணம் சிலர். திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையில் ஒரு பகுதியில் முருகனுக்கு ஆலயம் இருக்குது, முருகன் கோவில் இருக்குது. இன்னொரு பகுதியில் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு சிக்கந்தர் தர்கா, இஸ்லாம் மதத்துக்காரங்க, அதுக்கு ஏதோ தர்கா, அது வந்து நீண்ட நெடுங்காலமாக அங்கே வந்து இருக்குது. அவங்க மதத்துக்காரங்க போய் அதை மத நம்பிக்கையில் ஈடுபடுறாங்க. அதுக்கு தனியாக வழி இருக்குது.
இன்னொரு கோயிலும் இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மலை உச்சியில் இருக்குது. இப்படி அவங்கவுங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறாங்க. இப்படின்னு போயிட்டுருக்கு. பல ஆண்டுகளாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க, நாங்கள்லாம் வந்து அனைத்து சமுதாயத்தினரும் மதத்தினரும் எல்லாம் மாமா மச்சான்னு சொல்லி பழகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து மத மோதலை ஏற்படுத்துவதற்கு, மத ரீதியான அரசியல் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு அந்த பகுதி மக்களே சொல்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ நாளாக இல்லாத உங் அக்கறை உங்களுக்கு என்னையா வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் வந்து எனக்கே தெரியுது, நிறைய பேர்த்துக்கு தெரியுது அந்த திருப்பரங்குன்றம் அதனுடைய வரலாறு எல்லாம் இப்போ தான் வந்து நன்றாகவே தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நேற்றைக்கு வந்து தைப்பூசம். தைப்பூசம் என்றால் முருகனுடைய ஆலயங்களில் இந்த அறுபடை வீடுகளில் சிறப்பு வழிபாடுகள் செய்கிறாங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய சொல்கிறாங்க. அதை என்னமோ நமக்கு அவ்வளோவா பிடிபடலை. முக்கியமாக சூரியனும் சந்திரனும் நேரடியான ஒரு பார்வை, அதனால் பௌர்ணமி, முழு நிலவு, நல்ல நிலா வெளிச்சம். அந்த நிலா வெளிச்சத்தில் மக்கள் வந்து ஒன்று கூடி தாங்கள் பாடுபட்டு உழைத்து சேர்த்த விவசாய உணவுப் பொருட்களை சமைத்து அதை வந்து முருகனுக்கு படைத்து எல்லோரும் சேர்ந்து உண்டு பகிர்ந்து உண்டு வாழ்தல். இதுதான் இந்த தைப்பூசம் நாளுடைய சிறப்பு. அவ்வளோதான். மக்கள் வந்து வேளாண்மை தொழில் செய்கிறாங்க. அவங்க தேவைக்கு போக இருக்கிற உணவுப் பொருட்களை, நெல், உணவு தானியங்களை, மற்ற பருப்பு வகைகளை இதெல்லாம் கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ந முழு பௌர்ணமி நாளில் எல்லாம் உணவு சமைத்து உறவினர்கள் நண்பர்களை எல்லாம் அழைத்து சாமிக்கு படைத்து எல்லோரும் மகிழ்ச்சியாக உணவு அருந்துவது. இதுதான் தைப்பூசம். இது ஒரு நல்ல ஒரு சிறப்பு தானே. இதில் வந்து ஒன்றும் வந்து கேள்விக்கு உட்பட்டது ஒன்றுமே கிடையாது. நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இதை இது ஒரு நல்ல ஒரு பண்பாட்டு கலை திருவிழாவை அப்படியே அப்படியே நாளுக்கு நாள் வந்து வேறு மாதிரியெல்லாம் மாற்றி அதில் ஆரிய பண்பாடுகளை கலந்து இப்படியெல்லாம் வந்து கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அது இது ஒரு பக்கம். ஆக தைப்பூசம்னா அவ்வளோதான். இந்த தைப்பூச நாளில் வடலூரில் வள்ளலார் அவர் வந்து ஜோதியானது, அதாவது நினைவு நாள், அந்த நாளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அவருக்கு சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க. அவருடைய ஆலயங்களில் வந்து அன்னதானம், இலவச உணவு, அதுதான் வந்து வள்ளலாருடைய ஒரு பெரிய சிறப்பு. மக்களுக்கு யாரும் உணவு பசியோட, வயிற்று பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு பசியை போக்கியவர் வள்ளலார். அவருடைய கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால், கடவுளுக்கு உருவ வழிபாடெல்லாம் கிடையாது, ஜோதி வழிபாடு தான். அவர் வந்து நெருப்பு, ஒரு ஒளி, ஒளி தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த உலகத்தில் இருள் சூழ்ந்திருக்கு, தீமை அப்படிங்கிற இருள் சூழ்ந்திருக்கு. அந்த தீமை இருளை போக்குவதற்கு ஒளி தேவை, கடவுள் தேவை, அந்த ஒளி தான் கடவுள் அப்படிங்கிறது அவர் கொள்கையாக இருந்துச்சு. இப்படி பல்வேறுபட்ட நம்பிக்கைகள் இந்த நாட்டில் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு நல்ல செயல்பாடுகள் தானே. மற்றவர்களுக்கு பகிர்ந்து உண்டு வாழ்தல் ஒரு நல்ல பண்பாடு, கோட்பாடு தானே. ஆனாலும் ஒரு விஷயத்தை வந்து அனைவரும் சிந்திக்க வேண்டும். இப்போ இந்த தைப்பூசத்தை பற்றியான தகவல்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து இலக்கியங்களில், தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாடப்பட்டிருக்கிறது. அப்போ அவ்வளவு பழமையானது இந்த முருகன் கோவில்கள், இந்த தைப்பூச கொண்டாட்டங்கள்லாம். ஆனால் ஒரு மனிதர்களுக்கிடையேயான சமூக நீதி, ஏற்றத்தாழ்வுகள், இதையெல்லாம் போக்குனவர் இந்த சமீபத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தந்தை பெரியார் அவர்கள். இதை வந்து யாருமே மறுக்க முடியாது. இப்போதைய இளைஞர்களுக்கு சரியாக தெரியாது, வரலாறே தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஒரு ஆள் ஏதோ பேசுகிறாரு, வாய்க்கு வந்தபடி பேசுகிறாரு, அதையும் நிறைய பேர் நம்பிக்கிட்டு திரியிறாங்க. தமிழ்நாட்டில் சாதி பேதமின்றி மத மோதல்கள் இல்லாமல் எல்லோரும் சகோதரத்துடன் வாழ்வதற்கு ஒரு மத நல்லிணக்கம், சமூக நீதி இதையெல்லாம் வந்து தோற்றுவித்தவர் தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால் பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடுமை தரும். பெரியோர்களை, பெரியாரை வந்து போற்ற வேண்டும். அவர் இந்த சமூகத்துக்காக ஏராளமான தொண்டுகளை செஞ்சிருக்கிறாருங்க. அவரை வந்து போற்ற வேண்டும். அப்படி போற்றலைன்னா வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் மக்கள் அறிவார்கள். ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அது அவர்களுக்கு தான் ஒரு தாழ்வு உண்டாகுமே ஒழிய பெரியாருக்கு எதுவும் ஆகாது. பெரியாருடைய புகழுக்கு என்றும் மதிப்பு குறையாது. அவர் புகழ் நீ நீடித்து கொண்டே தான் இருக்கும். இது வரலாறு. இதை எப்படி மறுக்க முடியும், மறைக்க முடியும்? வாழ்க பெரியார். இந்த திருப்பரங்குன்றம் தைப்பூசம் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.